அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். இந்த அஷ்டவக்ர மகா கீதையில் இன்னைக்கு அத்தியாயம் பத்தை பார்ப்போம். முதல் ஸ்லோகன், காம பகையும் இன்னார் காமமும் பகையும் இன்னார் பின்னலாம், பொருள் விருப்பம் ஒழிந்து அனைத்திலும் உதாசீனம் கொள். அதாவது காமமும் பகையும் ரெண்டும் வந்து பின்னல் மாதிரியா, ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சார்ந்ததே இருக்குன்றாரு. அதை வந்து அதை விட்டொழிஞ்சு அதை வந்து உதாசீனப்படுத்து அப்படின்றாரு. அடுத்த ஸ்லோகனில் நண்பரும் நிலமும் செல்வமும் வீடும் மனைவியும் சுற்றமும் சம்பத்தனைத்தும் நாலைந்து நாட்களே, இதனையோர் கனவென்ன மாயை தோற்றமே என எண்ணு. இப்போது இந்த எல்லா நம்மளை சுற்றி இருக்கக்கூடியது எல்லாமே ஒரு கனவு போலதான்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வரணுன்றாரு. அடுத்து வந்து எங்கெங்கே அவா உள்ளதோ ஆங்கே சம்சாரம் மென்று உணர், திட வைராக்கியமுற்று ஆசையற்று சுகமே இரு. என்னன்னா எங்கே நமக்கு வந்து ஆசை இருக்கோ அங்கே வந்து நம்ம ஒரு பாண்டிங் ஆயிடுறோம். ஒரு வைராகியத்தோட நம்ம இருந்தோன்னா நம்ம அந்த ஆன்மாவை உணரக்கூடிய தன்மை கிடைக்குன்றார். அடுத்த ஸ்லோகனில் அவாவே பந்தம் அஃதறுத்தலே முக்தி. ஈஸியாக ஒரே வாரத்தில் சொல்லிடுறாரு. ஆசையே பந்தத்தை உருவாகிறதுக்கு காரணம், இந்த ஆசையை துறக்கிறது தான் முக்தி சொல்கிறார். உலக பற்றொழிதன் மாத்திரத்தால் அவ பொழுது அடைவுண்டாம். உலகத்தில் இருக்கக்கூடிய பற்றுதலை நம்ம ஒழிச்சா மட்டும்தான் ஆன்மான்ற ஒரு தன்மையை நம்ம உணர முடியுன்றாரு. நீ ஒருவன் அறிவுமயன் தூயவன், உலகோ அச்சுறுத்தும் ஜடமும், அவித்தை என்பது ஒன்றுமே இல்லை, ஆயினும் நீ அறிய விரும்புவதே. நீ வந்து ஏற்கனவே அறிவுமயமாக இருக்கிற, ஏற்கனவே நீ தூயவன், உலகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் நீ தான் முக்கியமான காரணமாக இருக்க. ஆனால் நீ மாயை, அவித்தைன்றது மாயன்றது அர்த்தத்தில் இங்கே கொண் இது பண்ணணும். அறியாமைன்னு கூட சொல்லலாம். மாயையை பற்றி அது ஒன்றுமே இல்லை, ஆனால் அதை நீ அறியணும்னு ஏன் விரும்புகிறன்னு கேட்குறாரு. அடுத்து பிறவிதொறும் ராஜ்யமும் மக்களும் பெண்டீரும் உடலாலும் சுகங்களும் ஆர்வத்தோடு இருந்தும் அழிந்தே போயின. இப்போ என்னன்னா ஒவ்வொரு பிறவிலையும் இந்த ராஜ்யத்தையும் மக்களையும் பெண்களையும் உடலால் சுகங்களையும் இது எல்லாத்தையுமே நம்ம அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இது எல்லாமே ஒரு நாள் அழிஞ்சு தான் போயிருக்கு. இப்போ அழியாதது எது என்ன தேடுன்றார். அடுத்து வந்து அறம் பொருள் இன்பம் யாவும் போதும், உலக காட்டில் இவற்றால் மனம் அமைதியுறவில்லை. அப்போது அறம் பொருள் இன்பம் எல்லாத்தையுமே போதுன்ற தன்மையை கொண்டு வரணும். அப்படி போதுன்ற தன்மையை கொண்டு வரலாம், மனம் வந்து அமைதி அடையாதுன்றார். அடுத்து வந்து எத்தனை பிறவிகள் தான் உடலாலும் மனதாலும் வாக்காலும் பாடுபடவில்லை. கர்மம் துன்பம் களைப்பை தருவது, ஆதலின் இப்போது ஆயினும் ஓய்ந்திருன்றார். அதாவது உடலாலும் சரி, மனசாலையும் வாக்காலையும் எத்தனை பிறவிங்க, எத்தனை பிறவிகள் அதனால் துன்பம் ஏற்பட்டது. ஒருத்தர் மனதால் நமக்கு ஒரு பிரச்சனை கொடுத்தது, பேசுனதுனால பிரச்சனை கொடுத்தது, இந்த உடம்புனாலையும் பிரச்சனை கொடுத்தது. அப்போ இதெல்லாம் இவ்வளோ செஞ்சு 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 கொஞ்சமாச்சும் அதுலேருந்து நீ ஓய்வெடுன்றார். இதோட இந்த அத்தியாயம் பத்தாவது அத்தியாயம் முடியுது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.